அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஒரு ராகி கஞ்சி பண்ணலாம். கேவுரு கஞ்சி, கேப்ப கஞ்சின்னு சொல்லுவாங்க. இந்த கஞ்சி நம்ம எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது, வயிற்றுக்கு ரொம்ப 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 நல்லது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே குடிக்கலாம். இந்த கஞ்சி எப்படி செய்யலான்றதை வாங்க முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த ராகி கஞ்சி செய்கிறதுக்கு நம்ம எந்த பாத்திரம் உங்களுக்கு நிறைய வேணுமோ அந்த மாதிரி அளவு எடுத்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி ஒரு சின்ன கப்பில் ஒன்று எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அந்த கப்பில் தண்ணி அளந்துக்கிறதுக்காக தான் நம்ம கப்பில் அளக்கிறோம். இப்போ இதை மொதல் நாள் நைட்டு நம்ம நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கிருவோம். நம்ம நல்லா அப்படி கரைச்சிடலாம். கரைச்சிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். நம்மளுக்கு நல்லா தண்ணி நல்லா எக்ஸ்ட்ரா கூட ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கிருவோம். நல்லா கட்டி இருக்க வேணாம், கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். அப்படியே தண்ணியாக இருந்தால் கூட ஒன்றும் இல்லை, நல்லா கரைச்சிருவோம். இப்போ கரைச்சாச்சு. இதை ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே இது நல்லா நம்மளுக்கு புளிக்கணும். புளிச்சாதான் வந்து நம்மளுக்கு அந்த கஞ்சி வந்து நம்மளுக்கு அந்த அந்த கேவுரு மாவு வந்து அந்த கேப்ப மாவு புளிச்சிச்சின்னா தான் நம்மளுக்கு கஞ்சி வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். உடனே காய்ச்சினா அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இது புளிக்கட்டும். இது நல்லா அப்படியே மூடி வச்சிடலாம் நைட்டு. நாளைக்கு காலையில் நம்ம எடுத்து கஞ்சி காய்ச்சலாம். இப்போ காலையில் ஆயிடுச்சு பாருங்கள். மாவு நல்லா புளிச்சிருக்கு. இந்த மாதிரி புளிச்சிருக்கணும் மாவு. இந்த மாதிரி புளிச்சிருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கஞ்சி வந்து நல்லாயிருக்கும், குளுமை தரும் நம்மளுக்கு. இப்போ நம்ம தண்ணி வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு நான் 4 கப்பு, எது நீங்கள் வீச முடியோ காப்பிடியோ எது எடுத்தீங்கன்னாக்கா நான் சும்மா ஒரு கிண்ணம் அளவு எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்தில் 4 கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தண்ணி கொதிக்குது. நம்ம இந்த மாவு கரைச்ச மாவு அதில் ஊற்றி கிண்டிக்கிடுவோம். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்க நல்லா கிண்டிக்கிடுவோம். இப்போ இது கூட கொஞ்சமாக நம்ம இந்த கிண்ணத்தை கழுவி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். கஞ்சிங்கிறதுனால பயம் இல்லை, கம்மி ஜாஸ்தி தண்ணி ஊற்றிட்டா கூட ஒன்றும் இல்லை. நம்ம தயிர் ஊற்றி கஞ்சி ஊற்றி தான் கரைக்க போகிறோம். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூனு கல் உப்பு சேர்த்துக்கிடுவோம். கல் உப்பு சேர்த்து காய்ச்சிக்கிடுவோம். கரைக்கும் போது பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் ஆயிரும் இந்த கஞ்சி. இந்த அடிக்கிற வெயிலுக்கு வயிற்றுக்கு நல்லா குளு குளுன்னு ரொம்ப அருமையான ஒரு கஞ்சி, உடம்புக்கு ரொம்ப சத்தானது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் இதை நல்லா சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது.
ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம காலையில் செய்கிறோம் அப்படின்னாக்கா உடனே மாவை கரைச்சி கஞ்சி மாதிரி காய்ச்சி பால் ஊற்றி சர்க்கரை போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. இல்லை இந்த மாதிரி நம்ம எல்லோரும் குடிக்கணும், நல்லா குளு குளுன்னு இருக்கணும், குடிக்கணும் இந்த வெயிலுக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கஞ்சியாக காய்ச்சி தயிர் போட்டு வெங்காயம் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரத்தில் ஆகிடும் இந்த கஞ்சி நம்மளுக்கு. பாருங்க எவ்வளோ சீக்கிரமாக ஆயிடுச்சுன்னு. நைட்டே நம்ம கரைச்சி வச்சிட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சு காய்ச்சி அப்படியே வச்சிட்டோம்னா மத்தியானத்தில் குடிக்கலாம், நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இது 2 நாள் 3 நாள் கூட வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும், ஒன்றாகாது. அது புளிக்க புளிக்க உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும் இந்த கேப்பை மாவு. இந்த கேப்பை கஞ்சி அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கஞ்சி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி கலர் மாறினா 10 நிமிஷம் நல்லா இப்படி கிண்டணும். ஃபஸ்ட்டு நம்ம மாவு கரைக்கும் போது அந்த கப்பில் 2 கப்பு மாவு தண்ணி ஊற்றி 1 கப்பு மாவில் கரைச்சி வச்சுட்டோம். மறுபடியும் நம்ம காய்ச்சும் போது 4 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம காய்ச்சிருக்கிறோம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நான் நல்லா கிண்டியிருக்கேன். இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்குறக்கு நல்லா ஒரு ஈர கை இப்படி தொட்டுட்டு இப்படி தொட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு கையில் ஒட்டலை. அதுதான் நம்மளுக்கு கூழ் கஞ்சி வெந்துட்ட பதம். கூழ் செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து நொய் போட்டு காய்ச்சணும், அது கூழ். இது வந்து கஞ்சி. கஞ்சிக்கு வந்து அரிசி போட்டு காய்ச்ச தேவையில்லை. அவ்வளோதான், நம்ம கஞ்சி வெந்துருச்சு. ஆறட்டும். ஆறினோடனே நம்ம எப்படி அதை கரைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ கரைச்சி வச்ச இப்போ அப்படியே ஆறினோடனே மத்தியானத்தில் நம்ம சாப்பிட போகும்போது கரைச்சி குடிச்சிக்கிட்டால் போதும். இது அப்படியே நம்மளுக்கு நல்லா ஆறட்டும்.